ஹாய் வீவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம Madras High court Exam Office Assistant ஒர்க்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஒர்க் எப்படி இருக்கும், நெக்ஸ்ட் இதுக்கு வந்து ப்ராக்டிக்கல் interview லாம் இருக்குது, இது எவ்வளோ மார்க்குக்கு இருக்குது அப்படிங்கிற சின்னதாக ஒரு தகவல் பற்றி நமக்கு தெரிஞ்சதை அப்லோட் பண்ணுறோம். ஆல்ரெடி இதை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சதான் பிரச்சனை இல்லை, இது தெரியாத ஃப்ரெண்ட்ஸுக்காக இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம். நம்ம ஒரு ஒர்க்குக்கோ ஒரு interview க்கோ எதுக்கு போகிறோம்னா அதை பற்றி பேசிக்கான தகவல்கள் நம்ம கட்டாயம் தெரிஞ்சுட்டு போனால் தான் அதில் வந்து நம்ம வெற்றி பெற முடியும். அதன் அடிப்படையில் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம். மறக்காமல் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் புரியும்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
இந்த எக்ஸாமுக்கு வந்து குறைஞ்சபட்ச கல்வி தகுதி வந்து எட்டாம் வகுப்பு தான். ஆனால் ஆல்ரெடி இந்த எக்ஸாம் எழுதுன எல்லாருமே பத்தாம் வகுப்பு மேலே படிச்சிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் டிகிரி முடித்தவங்களும் எழுதியிருக்காங்க. இது வந்து லாஸ்ட்டு நம்ம interview வில் தான் நமக்கு வந்து மார்க் வந்து அவங்க அப்டேட் பண்ணுவாங்க. இன்னொன்று, நம்ம எல்லா இதுலேயுமே மார்க் வந்து ஈக்குவலாக இருக்கும் பட்சத்தில் வந்து நமக்கு வந்து டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருந்தா நமக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. இது ஒரு சில நண்பர்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். நெக்ஸ்ட்டு எல்லோரும் வந்து முக்கியமாக இதை பற்றி தெரிஞ்சுக்கணும். நம்ம அலுவலக உதவியாளராக தேர்வு பெற்றோம்னா நமக்கு வந்து ஒர்க்கு எங்கெல்லாம் இருக்கும், அந்த ஒர்க்கோட தன்மை எப்படி இருக்குதும் கட்டாயம் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். நமக்கு வந்து ஒர்க் வந்து கோர்ட்டில் மட்டும் கிடையாது, கோர்ட் சார்ந்த நீதிமன்ற நீதிபதிகளின் வீட்டிலையும் இருக்கும், அதுபோக நீதிமன்றம் சார்ந்த அலுவலகத்துலேயும் இருக்கும். இதில் என்ன ஒர்க்லாம் கொடுத்துருக்காங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷன்லேயே ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, இது பார்க்காத ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்துக்காங்க. நமக்கு வந்து கோர்ட்டில் இருக்கும். கோர்ட்டில் போக நீதிபதியோட வீட்டில் வந்து பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது, தரையை தூய்மைப்படுத்துறது, தோட்டத்தை சுத்தம் பண்ணுறது, கழிப்பறை சுத்தம் பண்ணுறது போன்ற எல்லா பணிகளும் நமக்கு கொடுப்பாங்க. அதுபோக நீதிமன்ற அறைகள், நீதிமன்ற நீதிபதிகளின் அறைகள், நீதிமன்றம் சுற்றி இருக்கிற பகுதி, இதையும் நம்ம சுத்தம் செய்யணும். இதை நம்மளோட ஒர்க்கு வந்து. இன்னொன்று என்னென்னா, இம்பார்ட்டண்டாக interview வில் வந்து இந்த கொஷின் கேட்பாங்க. இதுக்கு நீங்கள் எப்படி பதில் சொல்கிறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு வந்து அவங்க மார்க் வந்து வழங்குவாங்க. அதனால் இதை இந்த நோட்டிஃபிகேஷன் நல்லா தெளிவாக படிச்சுக்காங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து மார்க் ஸ்கோர் பண்ண வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஏன்னா ஒரு சில நண்பர்கள் வந்து interview வில் வந்து நமக்கு இந்த மாதிரிலாம் ஒர்க் இருக்குமா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அங்கே போய் நீங்கள் முழிச்சிட்டு இருப்பீங்க. அப்போது நீ என்னடா இவன் முழிக்கிறானே, இவன் எப்படி இந்த வேறு வேலையெல்லாம் செய்வான். உங்களுக்கு சப்போஸ் ஆஃபீஸ்லேயே ஒர்க் இருந்தாலும் அவங்க எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க. எல்லாத்துக்குமே நம்ம ஆமான்னு சொல்லணும். நம்ம அங்கே போய் திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தோம்னா நமக்கு வந்து கட்டாயமாக மார்க் வந்து interview வில் கம்மியாக வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. லாஸ்ட் இயரை வந்து ப்ராக்டிக்கலில் வந்து இந்த வெத்தலை மடிக்கிறது, தோரணம் கட்டுறது, பூ கட்டுறது, இந்த ஒரு சில டாஸ்க்கு நிறைய கொடுத்தாங்க. இந்த இயர்லேயும் கட்டாயம் அதுதான் கொடுப்பாங்கன்னு தெரியாது. ஏன்னா லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணச்சுன்னு இந்த இயர் வந்து போட்டி அதிகம். அதனால் இந்த இயரில் வேறு கூட மாற்ற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம எல்லாத்துக்குமே தயாராக போகணும். நெக்ஸ்ட்டு வர ப்ராக்டிக்கலுக்கோ interview க்கோ நீங்கள் யாரும் செலக்ட் ஆக மாதிரி இருந்தால் இந்த நோட்டிஃபிகேஷன் ஒன்றுக்கு ரெண்டு டைம் படிங்க. ஏன்னா அந்த நோட்டிஃபிகேஷன்லேயே நம்ம பாதி மார்க் வாங்குற மாதிரி தான் டீட்டெயிலாக எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதனால் நோட்டிஃபிகேஷனை திரும்ப திரும்ப படிச்சுக்காங்க. ஏன்னா இது பேஸ் தான் கொஸ்டின் நிறைய இருக்கும். அதனால் இதை மிஸ் பண்ணாமல் அந்த நோட்டிஃபிகேஷனை ஃபுல்லாக படிச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். நூறு மார்க்குக்கு எல்லோரும் எக்ஸாம் எழுதி முடிச்சாச்சு ஆல்ரெடி. நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கு வந்து எழுபது மார்க்கும் interview க்கு வந்து முப்பது மார்க்குக்கு இருக்குது. டோட்டலாக வந்து இதுக்கு இரநூறு மார்க்கு. நெக்ஸ்ட்டு நீங்கள் நூறுக்கு எவ்வளோ மார்க் எடுத்தீங்களோ அது பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட்டு வரக்கூடிய அந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கும் interview க்கும் வந்து ஃபுல் ஸ்கோர் பண்ணால் தான் நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து ஜாப் வந்து கன்ஃபார்ம் ஆகும்.
நெக்ஸ்ட்டு ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ள வேகன்சியை வச்சு அந்தந்த மாவட்டத்துக்கு தனித்தனியாக கட் ஆஃப் மார்க் வச்சு ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கு கூப்பிடுவாங்க. ப்ராக்டிக்கலுக்கு வந்து மொத்தம் வந்து எழுபது மார்க்கு. இதில் வந்து நீங்கள் மினிமம் பாஸ் பண்ணனாலே குறைஞ்சது இருபத்தெட்டு மார்க் எடுத்தால் தான் ப்ராக்டிக்கலில் பாஸ் பண்ணி நெக்ஸ்ட்டு interview க்கு வந்து நீங்கள் செலக்ட் ஆக முடியும். ப்ராக்டிக்கலுக்கு வந்து எவ்வளோ கூப்பிடுவாங்கன்னா, நீங்கள் பெற்ற மதிப்பெண்லேருந்து ஒன்று is to அஞ்சு விதத்தில், அதாவது ஒரு வேலைக்கு அஞ்சு பேர் வந்து ப்ராக்டிக்கலுக்கு கூப்பிடுவாங்க. இது வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இந்த விகிதம் வந்து மாறுபடும். ஆல்ரெடி நம்ம சொன்னது போல் அடுத்து ப்ராக்டிக்கலுக்கு வந்து என்ன மாதிரி கேட்பாங்க அப்படின்னு அவங்களே நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க, அதை பாருங்கள். நமக்கு வந்து எப்படி வீட்டை பராமரிக்கிறது, சுகாதாரத்தை எப்படி பாதுகாக்கிறது, வீட்டு உபயோகப் பொருட்களை கையாளுதல், சாப்பாடு தயாரிக்கிறது, அதை பரிமாறுறது, துப்புரவு, அப்புறம் தோட்டக்கலை, அதாவது தோட்டத்தில் உள்ள செடிகளை பராமரிக்கிறது, அப்புறம் நீர் பாதுகாப்பு, வீடு மற்றும் அலுவலகத்தை பராமரிக்கிறது, நம்ம ஒரு ஆஃபீஸில் என்னென்ன ஃபைல்லாம் இருக்கும், அதை எப்படி ஒழுங்காக வைக்கணும், அதை பற்றி பேசிக்கான கொஸ்டின்லாம் இந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டில் கேட்பாங்க. அவங்க கேட்குற அந்த டெஸ்ட்டை வச்சு உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட மார்க்கு வழங்குவாங்க. இதில் நீங்கள் மினிமம் இருபத்தெட்டு மார்க் எடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஸ்டேஜானால் உங்களுக்கு வந்து interview க்கு கூப்பிடுவாங்க. interview பற்றி பார்க்கலாம். interview க்கு மொத்தம் முப்பது மார்க் இருக்குது. இந்த interview வுமே நீங்கள் மினிமம் வந்து முப்பதுக்கு வந்து பன்னெண்டு மார்க் எடுத்தால் தான் பாஸு. அதனால் நீங்கள் மினிமம் அந்த பன்னெண்டு மார்க்குக்கு மேலே வந்து எடுக்க பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து இந்த interview எப்படி கூப்பிடுவாங்கன்னா, நம்ம எழுதின written mark plus practical mark ரெண்டையும் கால்குலேட் பண்ணி ஒன்று is to மூணு விதத்தில் கூப்பிடுவாங்க. அந்த ஒன்று is to மூணு வீதங்கிறது ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வேகன்சியை பொறுத்து மாறுபடும். interview வில் வந்து என்ன ஆல்ரெடி கேட்பாங்கன்னா, நம்ம எப்படி ஒர்க் இருக்கும், இதை பற்றி தான் பேசி பேசிக்கான கேள்வி தான் கேட்பாங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த interview வோட சேர்த்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும். இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து நீங்கள் டிரைவிங் லைசன்ஸு, என்சிசி, ஸ்போர்ட்ஸு இந்த மாதிரி இதர சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளஸ் மார்க் வந்து கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் உங்கள்கிட்ட சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா நீங்கள் எப்பவுமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஃபைனலாக எப்படி நமக்கு வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்கன்னா, நம்ம எழுதுன written exam part A, part B mark plus practical test, interview, இது எல்லாமே டோட்டலாக அந்த இரநூறு மதிப்பெண்ணுக்கு வந்து மொத்தமாக கால்குலேட் பண்ணி தான் உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட்டு பண்ணுவாங்க. அதனால் இந்த எக்ஸாம் நீங்கள் வந்து நெக்ஸ்ட் வர ப்ராக்டிக்கல் interview லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக அட்டன் பண்ணுங்கள். இந்த எக்ஸாம் குறித்து வேறு உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நம்ம லாஸ்ட் இயரில் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை போய் ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்து தெரிஞ்சுக்காங்க. இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணி உங்களுக்கு வேலை கிடைக்க நமது யூடியூப் சேனல் சார்பாக அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you, bye bye.